அதாவது யாராவது உங்களை வந்து தொந்தரவு கொடுக்குறாங்க, உங்கள் மேலே எந்த தப்பும் கிடையாது, ஆனால் வந்து வழியை வந்து உங்களை வந்து வம்புக்கு இழுக்கிறாங்க, உங்களை வந்து கேலி பண்ணுறாங்க அப்படின்னா, அல்லது வந்து அவதூறாக பேசுகிறாங்க, அல்லது வந்து மோசமாக விமர்சிக்கிறார்கள் அப்படின்னு ஏதோ ஒன்று உங்களை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னா, உங்களுக்கு அது பிடிக்கல அப்படின்னா பலரிடம் நீங்கள் நேருக்கு நேராக போய் சண்டை போடாமல் பலரிடம் இது பற்றி முறையிட வேண்டும். அதை வந்து ஒரு பெரிய விஷயமா மாற்றணும். உங்களுக்கு உங்கள் மீது அக்கறை கொண்ட அத்தனை பேரிடமும் இதை சொல்வது ரொம்ப நல்லது. அப்போது இதுதான் வந்து ஒரு ஒரு பிரச்சனையை வந்து மென்மையான வழிகளில், அதே நேரத்தில் ரொம்பவும் ஆற்றல் மிகுந்த வழிகளில் அதை வந்து எப்படி சரி செய்வது. நீங்களே போய் என்னை பற்றி இப்படி சொன்னியா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு சண்டை போடுறது இருக்குல்ல, அது வந்து ஆற்றல் மிகுந்த வழி இல்லை, அது வந்து அழிவுக்கான வழி. அதை விட நம்ம நேருக்கு நேராக போய் சண்டை போடுறத விட போய் உங்களுக்கு தெரிஞ்சவங்கக்கிட்ட இதை பற்றி சொல்கிறது, முறையிடுவது ரொம்ப நல்லது. அது வந்து புகார் தெரிவிப்பது. புகார் தெரிவிப்பது என்பது காவல் நிலையத்தில் போய் தான் புகார் தெரிவிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதில் நீதிமன்றத்தில் போய் தான் நம்ம வந்து புகார் தெரிவிக்கணும்னு அவசியம் கிடையாது. எல்லாம் நமக்கு தெரிந்த அனைவரிடமும் இதை போய் சொல்கிறது இருக்குல்ல, இதுவும் ஒரு புகார் தான். இதுதான் உண்மையிலே இயற்கையான ஒரு புகார். அப்படி இதுவும் ஒரு புகார் தான். பல பேர்கிட்ட நமக்கு தெரிஞ்ச அத்தனை பேர்கிட்டையும் இதை சொல்லி சொல்லி வைக்கிறது, அதை ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றுறது. அப்போ தான் வந்து உங்களுக்கு நேர்ந்த அந்த இடையூறுக்கு உங்களுக்கு ஆதரவாக உங்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு கூட்டத்தை உங்களுக்கு ஆதரவாக நீங்கள் திரட்டுகிறீர்கள். அப்போ உங்களுக்கு இன்னும் பலமாக இருக்கும், ஒரு தைரியமாக இருப்பீங்க. இப்போ நிறைய பேத்துக்கு இந்த விஷயம் தெரிஞ்சு போச்சு அப்படிங்கும்போது உங்களுக்கு இடையூறு செய்த அந்த நபர் வந்து தனிமைப்படுத்தப்படுவார். அவரிடம் நியாயமில்லை எனும் பொழுது அவர் வந்து இப்பொழுது தனிமைப்படுத்தப்படுவார், பலவீனமாக இப்பொழுது மாறிவிடுவார். அவர் மேற்கொண்டு உங்களை வந்து இதை அப்போ அவரை போய் எல்லாருமே கேட்பாங்க, ஏன் இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க, தேவையில்லாமல் நீங்கள் பண்ணுறீங்க, நீங்கள் செய்கிறதுல வந்து நியாயமே இல்லை, அது ரொம்ப தப்பு, இது மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி பலரும் அவங்கள பற்றி கேட்கும்போது அந்த உங்களுக்கு இடையூறு செய்த அந்த நபர் பலவீனமாகி விடுவார். மேற்கொண்டு உங்கள்கிட்ட எதுவுமே வச்சுக்க மாட்டார், வம்பே வச்சுக்க மாட்டார். அதனால் எப்போவுமே வந்து புகார் தெரிவிப்பது என்னவென்றால், இப்போ நமக்கு வந்து நமக்கு தெரிந்தவரிடம் நமக்கு இடையூறு செய்பவர்களை பற்றி, நமக்கு யார் இடையூறு செய்கிறாங்களோ அவங்கள பற்றி நமக்கு தெரிந்தவரிடம், நம் மீது அக்கறை கொண்டவரிடம் வந்து சொல்லிடணும். அது நிறைய பேர்கிட்ட சொல்லி அதை ஒரு பெரிய பிரச்சனையாக மாற்றி அந்த உங்கள் மீது இடையூறு செய்கிற அந்த நபரின் செயலுக்கு ஒரு நிரந்தரமாக முற்றுப்புள்ளி வைத்து விட வேண்டும். இதுதான் புகார் தெரிவிப்பது, இதுதான் முறையீடு செய்வது. நேருக்கு நேராக உடனே போய் சண்டை போடுறது வந்து அந்த அளவுக்கு பலனை தராது, அது வந்து நல்லதும் கிடையாது. அதனால் அதை விட இது ரொம்ப வலிமையான விஷயம். இப்போது இது போன்று முறையிடுவதற்கோ புகார் தெரிவிப்பதற்கோ கூச்சப்பட்டுக்கிட்டு நேருக்கு நேராக சண்டை போடாதீங்க, அது வீரமே கிடையாது. இதுதான் வீரம்.
இதுதான் உங்கள் மீது அக்கறை கொண்ட பலரிடமும் உங்களுக்கு ஏற்பட்ட அந்த இடையூறு குறித்து பலரிடமும் நீங்கள் முறையிட வேண்டும். முறையிட்டு அந்த பிரச்சனையை பெருசாக்கணும், எல்லாத்துக்கும் தெரியும்படி செய்யணும். உங்களுக்கு நேர்ந்த ஒரு சம்பவத்தை எல்லாருக்கும் தெரியும்படி செய்து அந்த பிரச்சனையை பெருசாக்கி அதை வந்து ஒரு நிரந்தர தீர்வுக்கு அழைத்து செல்ல வேண்டும் அந்த பிரச்சனையை. அதாவது நிதானமாக வாழ வேண்டும். நிதானமாக, ரொம்ப நிதானமாக வாழணும். அவசரப்படுத்தவே கூடாது. பயமே இருக்கக்கூடாது. நமக்கு வந்து ஒரு பதட்டம் இருக்கக்கூடாது, பயம் இருக்கக்கூடாது. நிதானமாக வாழ வேண்டும். அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் மட்டும்தான் இந்த உடம்பு ஒழுங்காக வேலை செய்யும். இந்த உடம்புல உள்ள நோயே வராது. இந்த உடம்புல நோயே வராமல் இருக்கணும்னா இந்த மாதிரி அவசரப்பட்டு வாழக்கூடாது. பதட்டப்பட்டு ஆஃபீஸுக்கு போகணும், ஸ்கூலுக்கு போகணும், காலேஜுக்கு போகணும், அந்த டயத்துக்கு போய் ஆகணும், பஸ்ஸை பிடிக்கணும், ட்ரெயினை பிடிக்கணும், முன்கூட்டியே போகணும், இப்படி பரபரப்பு, ஒரே படபடப்பு, பயம் வேறு. சாலைகளில் போகும்போது பயம், முதலாளி திட்டுவாரோ, இது மாதிரி நிறைய பயங்கள், நிறைய பதட்டம், படபடப்பு, இது எல்லாமே என்ன செய்யும்னா உடல் நலனை மிகவும் பாதிக்கும். உடம்பு ஒழுங்காக வேலை செய்யாது. உடம்பை சுதந்திரமாக வேலை செய்ய விடணும். உடம்புக்கு என்ன நெருக்கடியும் கொடுக்கக்கூடாது. அது நிதானமாக இருக்க வேண்டும். நிதானமாக அந்த உடம்புக்கு ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். எந்த பதட்டத்திற்கோ படபடப்புக்கோ, குறிப்பிட்ட அந்த ஆஃபீஸுக்கு டைம் ஆயிடுச்சு, பஸ்ஸை பிடிக்கணும், ட்ரெயினை பிடிக்கணும், ட்ரெயினுக்கு டைம் ஆயிடுச்சு, குறிப்பிட்ட நேரத்தில் அந்த ப்ராஜெக்டை நான் சப்மிட் பண்ணி ஆகணும், நாளைக்கு எக்ஸாமு, தேர்வு, நுழைவுத் தேர்வு, இப்படி அவசரப்படுத்துறது. இந்த மாதிரி அவசரப்படுத்துறது, பதட்டப்பட வைக்கிறது இந்த உடம்பை. அப்போ அந்த உடம்பு ஒழுங்காகவே வேலை செய்யாது. அது வந்து உணவு செரிமானம் இதெல்லாம் ஒழுங்காகவே நடக்காது. உணவு செரிமானத்துக்கு மிக மிக முக்கிய தேவை ஒரு நிதானமான ஒரு வாழ்க்கை, ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை. நிதானமாக வாழ வேண்டும். அதே நேரத்தில் அந்த நிதானமான ஒரு வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்க வேண்டும். இன்றைக்கி நம்ம பரபரப்பாக வாழ்கிறோம், படபடப்போடு இருக்கிறோம், அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சி இல்லை. பரபரப்பாக வாழ்ந்தாலும் அந்த பரபரப்பான வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சி இல்லை. படபடப்பு, எப்போ பார்த்தாலும் படபடப்பு, கோபம், டென்ஷன், மன அழுத்தம், பயம், கோபம், இப்படி இந்த மாதிரி உடம்புக்கு தேவையான செயல்களை செய்ய முடியல, உடம்பு ஆரோக்கியமாக இருப்பதற்கு எதையும் செய்ய முடியல, தூங்குவதற்கு நேரம் கிடைக்க மாட்டேங்குது. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. ஆனால் இப்படி நம்ம கஷ்டப்பட்டு வாழ்கிறோமா, இந்த வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் இல்லை, மகிழ்ச்சியும் இல்லாமல் நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். அதனால் இந்த மாதிரியான வாழ்க்கை இருக்குல்ல, இது வந்து நமக்கு நோயை ஏற்படுத்தும். அதனால் வந்து இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். அப்படியே மவுண்ட் ரோடு, அப்படியே 100 அடி உயரத்தில் பில்டிங்கு, மெட்ரோ ட்ரெயின், இதெல்லாம் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். வரிசையாக கார்கள், இரவு நேரத்தில் வெளிச்சமாக தெரிகிற அந்த மின் விளக்குகள், இப்படி வந்து 43 இன்ச்சு டிவி, இது எல்லாமே பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். இந்த உலகம் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். 4 சக்கர வாகனங்கள், இதெல்லாம் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். விமானங்கள், கப்பல்கள், தொலைபேசி, ஃபோனு எல்லாம் பார்ப்பதற்கு அழகாக இருக்கும். ஆனால் இது வந்து நமது உடல் நலனை கடுமையாக பாதிக்கும். ஏன்னா இது வந்து நம்மளை அவசரப்படுத்துகிறது, நம்மளை நிதானமாக வாழ்வதற்கு தடை போடுகிறது, நம்மளை பதட்டப்பட வைக்கிறது, நம்மளை எப்போதும் பயமுறுத்தி கொண்டே இருக்கிறது, அச்சுறுத்துகிறது, பரபரப்பாகவே வைத்திருக்கிறது இது. அதனால இதுக்கு ஈடு கொடுத்து நம்ம உள்ளுடல் வந்து ஈடு கொடுக்காது. உள்ளுடல் வந்து உள்ளுடல் உறுப்புகள் அதுக்கு வந்து ஆரோக்கியமாக இயங்க வேண்டுமென்றால் நிதானம் தேவை. நிதானமாக வாழ வேண்டும். அதாவது உங்களுக்கு தினமும் தூங்குறதுக்கு, மத்தியானம் தூங்குறதுக்கு 2 மணி நேரம் கிடைக்கணும். அதுதான் நிதானமான வாழ்க்கை. குடும்பத்தோடு நேரம் செலவிட வேண்டும், விளையாட வேண்டும், நீச்சல் அடித்து குளிக்க வேண்டும், 3 மணி நேரம்தான் தொழில் செய்ய வேண்டும். அந்த மாதிரி நிதானமான ஒரு வாழ்க்கை. காதல் செய்ய வேண்டும், குடும்பத்தோடு நேரம் செலவிட வேண்டும், கூட்டு குடும்ப உறவினர்கள், நண்பர்கள், விளையாட்டு, ஆடல், பாடல், ஓவியம், கவிதை, நடை, நடந்து செல்வது, ஓடி செல்வது, உடற்பயிற்சி செய்வது, உடல் உழைப்பில் ஈடுபடுவது, சத்தான உணவுகளை சாப்பிடுவது, இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை. மகிழ்ச்சியாக வாழ்வது, நிதானமாக வாழ்வது, பரபரப்பு இல்லாதது, பதட்டம் இல்லாதது, பயம் இல்லாதது, அச்சுறுத்தல் இல்லாத ஒரு வாழ்க்கை. எந்த அச்சுறுத்தலும் இல்லை. 9 மணிக்கு இப்போ ஆஃபீஸ் பிடிக்கணும், தேர்வு எழுதணும், எந்த பயமுறுத்தலும் ஆசிரியர் எதுவுமே இல்லை. பள்ளிக்கூடம் இல்லாத ஒரு உலகம், கல்லூரி இல்லாத ஒரு உலகம். அதுதான் வந்து இந்த உடம்பு தொழிற்சாலைகள் இல்லாத ஒரு உலகம். அந்த மாதிரியான ஒரு உலகம்தான் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருப்பதற்கு உதவி செய்யும். நமது உடலில் நோய்களும் வராது. எதற்காக நாம் இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்கினோம்? யாராவது சொல்ல முடியுமா? எதற்காக இந்த இயந்திர அறிவியல் உலகை நாம் உருவாக்கினோம்? இதற்கு என்ன காரணம் இருக்க முடியும்? மக்கள் பாதுகாப்பாக வாழ்வதா? நோய்கள் இல்லாமல் வாழ்வதா? ஆரோக்கியமாக வாழ்வதற்காக நாம் இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்கினோமா? என்ன காரணம்? நோய்கள் இல்லாமல் வாழ்வதுதான் இயந்திர அறிவியல் உலகின் நோக்கம் என்றால் வீட்டுக்கு வீடு இன்றைக்கி நோயாளி இருக்காங்க. மகிழ்ச்சியாக வாழ்வதுதான் இந்த இயந்திர அறிவியல் உலகின் நோக்கம் என்றால் இன்றைக்கி யாருமே மகிழ்ச்சியாக இல்லை. பாதுகாப்பாக வாழ்வதுதான் இந்த இயந்திர அறிவியல் உலகின் நோக்கம் என்றால் இன்றைக்கி பெரும்பாலானோர் யாருமே பாதுகாப்பாக இல்லை. குற்றங்கள் இல்லாமல் வாழ்வதுதான் இந்த இயந்திர அறிவியல் உலகின் நோக்கம் என்றால் குற்றங்கள் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன உலகம் முழுவதும். அப்போ எதுக்காக இந்த இயந்திர அறிவியல் உலகை நாம் உருவாக்கினோம்?
இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்கியதன் நோக்கமே பிற மக்களை அழிப்பது தான், மனித உயிர்களை அழிப்பது தான். அதுதான் காரணம். இந்த இயந்திர அறிவியல் உலகம் மூலமாக நோய்கள் உருவாகிறது, குற்றங்கள் அதிகமாகியது, அப்புறம் வந்து விபத்துகள் அதிகமாகியது, நோய்கள் அதிகமாகியது, எல்லாமே வந்து எல்லாவற்றின் மூலமாக மனித உயிர்களை அழிவை நோக்கி செல்கிறது. இதுதான் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகின் உருவாக்குனதுனால இன்றைக்கி நம்ம இதை உருவாக்கிட்டோம். ஆனால் வந்து நம்ம குற்றங்கள் அதிகமாகி கொண்டே தான் இருக்கிறது, நோய்கள் அதிகமாகி கொண்டே தான் இருக்கிறது, அது மாதிரி விபத்துகள் அதிகமாகி கொண்டே இருக்கிறது, அழிவுகள் அதிகமாகி கொண்டே இருக்கிறது. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, மகிழ்ச்சியும் வந்து குறைந்து கொண்டே தான் வருகிறது. அப்படின்னா அதுதான் நமது நோக்கமாக இருக்கிறது. அப்போ இயந்திர அறிவியல் உலகம் உருவாக்கியதன் நோக்கமே என்னன்னாக்கா, நோய்களை அதிகரிக்க வேண்டும். என்ன நடக்குதுங்க? நோய்கள் அதிகமாகிட்டு இருக்கா? அப்போ இயந்திர அறிவியல் உலகம் நோக்கமும் அதுதான், நோய்களை அதிகரிக்க வேண்டும். குற்றங்கள் அதிகரிக்குதா? அப்போ அதுதான் நோக்கம். இயந்திர அறிவியல் உலகின் நோக்கம் என்பது குற்றங்களை அதிகரிப்பது. அதுதான் இயந்திர அறிவியல் உலகின் நோக்கம். குற்றங்களை அதிகரித்து அதன் மூலம் மனித உயிர்களை அழிப்பது. அது மாதிரி நோய்களை அதிகரித்து அதன் மூலம் மனித உயிர்களை அழிப்பது. நோய்கள் அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னா இயந்திர அறிவியல் உலகின் நோக்கமும் அதுதான், நோய்களை அதிகரித்து மனித உயிர்களை அழிப்பது, மக்களை அழிப்பது. அது மாதிரி விபத்துகள் அதிகமாகிட்டே இருக்குது. அப்போ இயந்திர அறிவியல் உலகம் நோக்கம் விபத்துகளை அதிகரித்து அதன் மூலம் மனித உயிர்களை அழிப்பது. இதுதான் வந்து மகிழ்ச்சியை அளிப்பது, அடிமைத்தனத்தை அதிகரித்து மகிழ்ச்சியை அளிப்பது. அதுதான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இயந்திர அறிவியல் உலகின் நோக்கமே அதுதான், மகிழ்ச்சியை அளிக்க வேண்டும். மனித உயிர்கள் மகிழ்ச்சியாக வாழக்கூடாது, உயிரோடு வாழக்கூடாது, அல்லது அவர்களை கொல்ல முடியவில்லை என்றால் கூட பரவாயில்லை, அவர்கள் மகிழ்ச்சியாக வாழக்கூடாது. இதுதான் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகை உருவாக்கியதற்கான நோக்கம், காரணம் ஆகும். ஏனென்றால் அதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அப்படி என்றால் அதுதான் காரணமாகவும் இருக்கும். இங்கே என்ன நிகழ்கிறதோ, இந்த இயந்திர அறிவியல் உலகம் உருவாவதற்கு என்ன காரணம் அப்படின்னா, இங்கே என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறதோ அதுதான் காரணம். அப்போ அதுதான் காரணம். அதனால் வந்து இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, குற்றங்கள் அதிகரிக்குது, நோய்கள் அதிகரிக்குது, விபத்துகள் அதிகரிக்குது, அப்படின்னா அடிமைத்தனம் அதிகரிக்குது அப்படின்னா அதுதான் காரணமாகவும் இருக்கிறது. இதில் அதிலே தெரிஞ்சுக்கலாம், அதிலே உண்மை இருக்குது. உண்மைகளை போய் நீங்கள் தேடி கண்டுபிடிங்க. வெளிப்படையாகவே அதை என்ன நடக்குதோ அதுதான் உண்மை, அதுதான் காரணம். அந்த வகையில் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகம் உருவாக்கியதற்கான காரணமே, நோக்கமே என்னவென்றால், மனித உயிர்களை மனித உயிர்கள் அழிக்க வேண்டும் என்கிற அந்த கொலை வெறி தான் காரணமாக இருக்கிறது. நேரடியாக அழிக்க முடியாது, அதனால் மறைமுகமாவது அழிக்கலாம் அல்லவா? இந்த மாதிரி வேறு வேறு வழிகளில் மறைமுகமாக அவர்களுக்கே தெரியாமல் அவர்களை எப்படி அழிப்பது? அவர்களே விரும்பி அந்த சாவை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது மாதிரி அவர்களுக்கே தெரியாமல் அவர்களே வந்து அந்த சாவை நோக்கி, அழிவை நோக்கி அவர்களே வர வேண்டும். வந்து அவர்களை எப்படி அழிப்பது என்பதற்காகத்தான் இந்த இயந்திர அறிவியல் உலகமே உருவாக்கப்பட்டிருக்கிறது, கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இது அழிப்பதற்காகவே உருவான உலகம். இது மனித உயிர்களை அழிப்பதற்காகவே மனித உயிர்கள் உருவாக்கிய உலகம் இது. சொல்லப்போனால் ஒரு சிலந்தி வலைன்னு கூட சொல்லலாம். இது வந்து மனித உயிர்களை வந்து ஒரு சிலந்தி வலைன்னு சொல்லி அவர்கள் வந்து மனித உயிர்களை சிக்க வைப்பதற்காக, சிக்கி அழிப்பதற்காக, சிக்க வைத்து அழிப்பதற்காக உருவாக்கிய ஒரு சிலந்தி வலை என்று கூறலாம். ஒரு அழகான சிலந்தி வலை அப்படின்னு கூட இந்த இயந்திர அறிவியல் உலகை சொல்லலாம். அதனால் வந்து மனித உயிர்களை பாதுகாக்கிற ஒரு உலகம் இருக்குல்ல, நோயற்ற ஒரு உலகம், நோய்கள் வருவதற்கு வாய்ப்பில்லாத உலகம். இப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து 2040க்கு பிறகு அங்கே வாழ்கிற மக்களுக்கு நோய்கள் வராது. அவர்கள் வாழ்கிற வாழ்க்கை, அங்கு வாழ்கிற ஒரு வாழ்க்கைக்கு அங்கே வந்து பள்ளிக்கூடம் கிடையாது, கல்லூரி கிடையாது, யாரையும் வந்து யாரும் அவசரப்படுத்த போகிறதில்ல, பதட்டம் தேவையில்லை, பரபரப்பு தேவையில்லை, நிதானமாக இருப்பாங்க. எங்கே போனாலும் நடந்து போவாங்க, ஓடி போவாங்க, ஆடுவாங்க, விளையாடுவாங்க, நீச்சல் அடித்து குளிப்பாங்க. அப்போ விவசாய நிலத்தில் 3 மணி நேரம் வேலை செய்வாங்க. இப்படியெல்லாம் அவர்கள் வாழும்பொழுது அவர்களுக்கு நோய் வராது. அப்போ அங்கே குற்றங்களும் நடைபெறாது. ஏன்னா அங்கே பணம், காசு, இதில் இந்த மாதிரி நடைமுறையே அங்கே கிடையாது. தங்கத்துக்கு மதிப்பு கிடையாது, பணத்துக்கு மதிப்பு கிடையாது, வியாபாரம் கிடையாது, விற்பனை கிடையாது. எல்லாருக்கும் ஒரே அளவு விளைநிலம், சமத்துவம் அங்கே இருக்கிறது. யாருக்கும் அங்கே வந்து தனி உடைமை நடைமுறையே அங்கே கிடையாது. அனைவருக்கும் பொது உடைமை நடைமுறை அங்கே கடைபிடிக்கப்படும். அதாவது சமத்துவம், ஒருவருக்கு கொடுக்கப்படுகிற உடைமைகள் அனைவருக்கும் ஒரே அளவு தான் கொடுக்கப்படும். குடியிருப்பதற்கு இடம் எல்லாம் ஒரே அளவு தான், அனைவருக்கும் ஒரே அளவு. அது மாதிரி விவசாய நிலம் அனைவருக்கும் ஒரே அளவு. இந்த மாதிரி ஒரு சமத்துவம் அங்கு பாதுகாக்கப்படுகிறது. அப்போ அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையின் நோக்கம் என்ன அப்படின்னா, அங்கே என்ன நடக்குதோ அதுதான் காரணம், அதுதான் நோக்கம். அங்கே என்ன நடக்குது? நோய் வருவதில்லை. அப்போ அதுதான் வந்து அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையின் நோக்கமாக இருக்கிறது. அப்புறம் அங்கே பார்த்திங்கன்னா வந்து குற்றங்கள் நடைபெறாது. அப்போ அதுதான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையின் நோக்கமாகவும் இருக்கிறது. அங்கே என்ன நடக்குதோ அதுதான் வந்து அந்த வாழ்க்கையின் நோக்கமாக அங்கே இருக்கிறது. இங்கே என்ன நடக்குதோ அதுதான் வந்து இந்த வாழ்க்கையின் நோக்கம் என நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை 2040 பிறகு அங்கே என்ன நடக்கும்? குற்றங்கள் நிகழாது, நோய்கள் நடக்காது, அங்கே விபத்துகள் கிடையாது, உடல் உறுதியாக இருப்பார்கள். அப்போ அதுதான் உடல் உறுதியாக இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த அந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையின் நோக்கமாகவும் அது இருக்கிறது. அதனால் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் அவர்கள். அதனால் அதுதான் நோக்கமாகவும் இருக்கிறது. பாதுகாப்பாக இருப்பார்கள். அதுதான் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையின் நோக்கமாகவும் இருக்கிறது. பாதுகாப்பாக வாழ்வது, மகிழ்ச்சியாக வாழ்வது, ஆரோக்கியமாக வாழ்வது, உடல் உறுதியாக வாழ்வது, இது வந்து அங்கே வந்து சகஜமாக இருக்கும். அப்போ அதுதான் அந்த வாழ்க்கையின் நோக்கமாகவும் இருக்கிறது, இலக்காகவும் இருக்கிறது.
என்பதை நாம் தெளிவாக புரிந்து, இங்கே என்ன நடக்குதோ அதுதான் இந்த உலகத்தில் என்ன நடக்குதோ அதுதான் இந்த உலகத்தின் நோக்கமாக இருக்கிறது என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். புரியுதுங்களா? இங்கே என்ன நடக்குதோ அதுதான் இங்கே நடக்கிற இந்த உலகின் நோக்கம், லட்சியம், இலக்கு அப்படின்னு நாம் அதை தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.